Hi, I am Doctor Tamilselvi, பல் மருத்துவர். இம்பிளான்ட் முறையில் பல் கட்டுவதற்கு எவ்வளோ நாட்கள் ஆகும் நிறைய பேர் வீடியோவில் கேட்டிருக்கீங்க. ஸோ அதோட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இது. இம்பிளான்ட் முறையில் பல் கட்டுவதற்கு கால அளவு சிகிச்சை முறைப்படி மாறுபடும். எதனால் அப்படின்னா, சிகிச்சையின் மொத்த கால அளவு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும், சில பேருக்கு அதோட அதிகமாகவும் ஆகலாம். ஸோ அதோட அதற்கான முக்கிய காரணங்கள் என்னென்னு நம்ம இப்போ பார்க்கலாமா? இதற்குரிய முக்கிய காரணம், இம்பிளான்ட் தாடை எலும்புடன் இணைந்து உறுதியாக மாற நேரம் எடுப்பது இதற்குரிய காரணமாகும். இதற்கு பெயர் ஹீலிங் அல்லது ஆஸ்டியோ இன்டகிரேஷன் என்று சொல்லுவாங்க. இம்பிளான்ட் பொருத்துவதற்கு முக்கியமான கட்டங்கள் என்ன, முக்கியமான ஸ்டெப்ஸ் என்ன, அதற்குரிய தோராயமான கால அளவு என்ன, அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் ஸ்டெப் இம்பிளான்ட் பிளேஸ்மெண்ட், இம்பிளான்ட் பொருத்துதல். ஸோ இம்பிளான்ட் பொருத்துவதற்கு ஆகும் நேரம் ஒரு இம்பிளான்ட்டுக்கு இருபது நிமிடங்கள் முதல் ஒரு மணி நேரமும் ஆகலாம். இதற்கு பிறகு இம்பிளான்ட் எலும்புடன் சேர்ந்து ஆகும் காலம் மூன்று முதல் ஆறு மாதங்கள் ஆகலாம். இது மிக முக்கியமான கட்டம். இரண்டாவது ஸ்டெப், இரண்டாவது படி, இம்பிளான்ட் இம்பிளான்ட்டில் அப்பார்ட்மெண்ட் மற்றும் க்ரௌன் பொ பொருத்துவதற்குரிய ஸ்டெப். இம்பிளான்ட் தாடை எலும்பு நன்றாக பொறுக்கு மேல் நிரந்தர பல்லை பொருத்துவார்கள். இந்த அப்பார்ட்மெண்ட்டை பொருத்திய பிறகு பல் மருத்துவர் அளவெடுத்து பல் செய்வதற்கான லேபில் கொடுப்பாங்க. ஸோ அந்த பல் செஞ்சு வர்றதுக்கு மினிமம் இரண்டுலேருந்து நான்குலேருந்து ஆறு நாட்கள் கூட ஆகலாம். அந்த பல் வந்து லேப்லேருந்து வந்த பிறகு அந்த அப்பார்ட்மெண்ட் மேலே கேப், க்ரௌன் அதை பொருத்திடுவாங்க. இதுதான் வந்து கம்ப்ளீட்டான ப்ரொசீஜர். சிகிச்சை காலம் அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ இருக்கக்கூடிய காரணிகளை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாமா? எலும்பு ஒட்டுதல், அதுக்கு பேர் வந்து போன் கிராஃப்டிங். தாடையில் போதுமான எலும்பு இல்லாவிட்டால் அதற்குரிய போன் கிராஃப்டிங் சிகிச்சை தேவைப்படும். இந்த போன் கிராஃப்டிங் முறைக்கு இம்பிளான்ட் வைப்பதற்கு முன்பே மூணு முதல் நான்கு மாதங்கள் வரை போன் கிராஃப்டிங் சிகிச்சை முடிந்து அதோடைய ஹீலிங் ப்ராசஸ், அந்த சிகிச்சை வந்து போன் வந்து நல்லா ஃபார்ம் ஆகிறதுக்கு மூணுலேருந்து நாலு மாதம் ஆகும். அதற்காடைய நம்ம வந்து பொறுமையாக வெயிட் பண்ண வேண்டும்.
இரண்டாவது காரணின்னு பார்த்தீங்கன்னா பல் பிடுங்குதல். பல் பிடுங்கின உடனே நம்ம வந்து இம்ப்ளான்ட்டை பொருத்திட்டோம்னா ரொம்ப க குறைந்த கால அளவு தான் இம்ப்ளான்ட் பண்ண தேவைப்படும். சப்போஸ் பல் பிடுங்கின இடத்துல இன்ஃபெக்ஷனோ சீலோ இருந்தால் அந்த இன்ஃபெக்ஷன் கம்மியான பிறகு தான் நம்ம இம்ப்ளான்ட் பொருத்த முடியும். ஒரே நாளில் இம்ப்ளான்ட், சேம் டே இம்ப்ளான்ட்ஸ். சில வகையான இம்ப்ளான்ட்ஸ் இம்ப்ளான்ட் பொருத்திய அன்றே அன்றே நம்ம வந்து இம்ப்ளான்ட்டுக்கு மேலே வந்து ஒரு டெம்பரவரியான பற்களை பொருத்த முடியும். அது ஒரு விதமான வகைகள், இம்ப்ளான்ட் வகைகள். நம்ம இம்ப்ளான்ட் சேம் டே இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தின பிறகு அதுக்குரிய ஹீலிங் ப்ராசஸ், அந்த போன் உள்ளே போய் நல்லா இறுகி ஃபார்ம் ஆகிறதுக்கு அதற்குரிய கால அளவை அது எடுத்துக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து தான் நம்ம பண்ண முடியும். உங்களுடைய தனிப்பட்ட உடல்நிலையை பொறுத்து கால அளவு மாறுபடும். ஸோ அதற்காக உங்களுக்கு சரியான இன் இவ்வளோ டைம் தான் எனக்கு ஆகும் அப்படின்றது வந்து பேஷண்ட் டு பேஷண்ட் டிஃபர் ஆகும். அதுக்கு நீங்கள் பல் மருத்துவரை சந்தித்து அதற்குரிய கால அளவு என்ன என்னன்றதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இம்ப்ளான்ட் முறையில் பல் கட்டணும், பல் வாயில் சுத்தமாக இல்லை, பல் செட் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மினிமம் இரண்டு இம்ப்ளான்ட் பொருத்தியும் நம்ம வந்து செமியாக இப்போ ரெண்டு இம்ப்ளான்ட்லேயே மேலே வந்து ஃபிக்ஸடாக பண்ணுற மாதிரி இம்ப்ளான்ட் முறைகள் இருக்குது. இல்லை நல்லா ஃபிக்ஸடாக கழட்டவே கூடாது, ஃபிக்ஸடாக வேணும்னா அந்த மாதிரி இம்ப்ளான்ட் முறைகளும் இருக்குது. அதுக்கு உங்கள் வாயில் இருக்க எலும்போட அளவு, சப்போஸ் எலும்பு கம்மியாக இருந்தால் எலும்பு போன் கிராஃப்டிங் சிகிச்சை, அது வந்து நல்லா ஆறத்துக்குரிய டைம், அந்த எலும்பு சிகிச்சையும் இம்ப்ளான்ட் போட்ட பிறகு இருக்க நல்ல ஹீலிங் ப்ராசஸ், ஆசியோ இன்டிகிரேஷன் நடக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா கண்டிப்பாக வந்து இம்ப்ளான்ட் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரீட்மெண்ட். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப அவசரத்தில் இருக்கீங்க, இமீடியட்டாக நான் முடிக்கணும், வித்தின் மந்த்துக்குள்ளே நான் முடிக்கணும் அப்படின்னு நம்ம பல் மருத்துவரை நம்ம வந்து அர்ஜென்ட் படுத்தினாலோ நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டு ச சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இம்ப்ளான்ட் கையிலே வந்துடும். ஏன் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு இமீடியட்டாக போடணுன்ற ஒரு இது இருக்கும். நம்ம நம்மளோட உடம்போட ஹீலிங் தன்மையை பொறுத்து தான் இம்ப்ளான்ட் அந்த எலும்போட இறுகி நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸாக முடியும். ஸோ இதை நான் சொல்லாமல் கூட இருக்கலாம், பட் ஆனால் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்னா மினிமம் மூணுலேருந்து ஆறு மாதங்கள் வெயிட் பண்ணி பண்ணும்போது சக்ஸஸ் ரேட் ரொம்பவே நல்லா இருக்கும். பல் மருத்துவர் கொடுக்குற ஆலோசனையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நிரந்தரமான பல் நல்லா உங்களால் மென்று சாப்பிட முடியும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி இம்ப்ளான்ட் முறைப்படி பல் கட்டணும் அப்படின்னா நீங்கள் எங்களோட கிளினிக்கை அணுகி நீங்கள் வந்து இம்ப்ளான்ட் முறையில் பார்த்துக்கலாம். மினிமம் கால அளவு மூணுலேருந்து ஆறு மாதம் வரை இமீடியட் லோடிங் சேம் டே இம்ப்ளான்ட்ஸும் நம்ம பண்ணுவோம். அதுக்கும் நம்ம வந்து போட்டு அது மேலே வந்து டெம்ப்ரரி கேப் கொடுப்போம். பட் ஆனால் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வேறு, கால அளவு வேறு. ஸோ அதை வந்து நீங்கள் நேரில் அப்பாயின்மெண்ட் முன்பதிவு செஞ்சு தான் நீங்கள் வந்து கிளினிக் வரணும். முன்பதிவு செஞ்சுட்டும் நீங்கள் வரலாம். அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷனும் ஒரு சில பேரால் மொத்தமாக பணம் கொடுக்க முடியாது. அதை அதுக்குரிய இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் நம்ம கிளினிக்கில் இருக்குது. ஸோ இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் மூலமாக நம்ம வந்து லோன் ப்ராசஸ் உங்களோட சிபில் ஸ்கோர் வச்சு உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு பேங்க்கில் லோன் கொடுத்தாங்கன்னா அதை நம்ம வந்து அப்ரூவ் பண்ணி நம்மளுக்கு வந்து இம்பிளான்ட் முறையில் பல் நம்மளுக்கு கட்டி கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு மேலும் விவரங்களுக்கு எங்களோட கிளினிக்கை நீங்கள் அணுகலாம். பல் இல்லாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இம்பிளான்ட் முறையில் பல் பொருத்தி நல்ல ஆரோக்கியமாக நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்மைல், பல் செட்டுன்னு யாருக்கும் தெரியாத அளவுக்கு பல் கட்டுறதுக்குரிய நம்ம கிளினிக்கில் இம்பிளான்ட் பண்ணுறதுக்குரிய ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்க மூலம் உங்களுக்கு ஒரு சிறந்த நல்ல மென்று சாப்பிட்றதுக்குரிய பற்களும் நல்ல ஒரு ஸ்மைலையும் எங்களால் கொடுக்க முடியும். Thank you, thanks for வாட்சிங்.